தசாவில் இரண்டாம் இடமும் ஐந்தாம் இடத்திற்குரிய பலன்களும் அவருக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பார்க்க வேண்டியது புதன் நின்ற நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். புதன் நின்ற நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்க போறோம். புதன் புனர்பூச நட்சத்திரத்துல இருக்காரு. புனர்பூசம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். குரு நின்ற நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். அடுத்தபடியாக குரு நிற்கக்கூடியது மிருகசீஷ நட்சத்திரத்துல இருக்காரு. செவ்வாயினுடைய சாரம் பெற்று குரு இருக்காரு. ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் எப்படி வேலை செய்ய போகுது, இயங்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு கண்டிப்பாக அது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். நட்சத்திர கால் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாதான் அது என்ன ஸ்தானங்களை பலமாக ஒரு புத்தியில ஒரு தசாவில நடத்த போகிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஜாதகருக்கு புதன் புனர்பூச நட்சத்திரம் குருவினுடைய சாரம் வாங்கியிருக்காரு. குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாயை புத்திநாதன் சொல்லுவாங்க, இல்லைன்னா சாரநாதன் என்றும் அழைப்பாங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய கால் வாங்கி இருக்காரு. செவ்வாய் இந்த ஜாதகருக்கு என்ன ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்காருன்னு அடுத்தபடியாக பார்க்கணும். லக்கணத்திற்கு ஏழாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் செவ்வாயே அதிபதியாக இருக்கின்றார். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம், களத்திரஸ்தானம். பன்னிரெண்டு என்பது விரையன் மட்டும் எடுத்துக்காதீங்க, பஞ்சனையை காட்டக்கூடிய இடமும் அதுதான். அதனால ஒரு ஜாதகருக்கு இந்த பஞ்சனை யோகத்தை தரக்கூடிய இடம் பனிரெண்டாம் இடம். அப்ப செவ்வாயே ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாகவும் இந்த ஜாதகருக்கு இருக்காரு.